வணக்கம். இன்னைக்கு நம்ம திருப்பூர் மாவட்டத்தில் வாரந்தோறும் திங்கட்கிழமை நடக்கிற சேவல் சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இன்னைக்கு சேவல் சந்தைனா அதனால சேவல் சந்தை வீடியோ எடுக்க போறதில்ல. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம நண்பர் காசிம் அவர் பார்த்தீங்கன்னா லேப் நாய்க்குட்டி விற்பனை கொண்டு வந்திருக்காரு. அது என்ன ரேட்டோ, எத்தனை நாள் குட்டி எல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம், எப்படி நான் போயிட்டு இருக்கு இந்த வாரம்?
வணக்கங்கண்ணா. பரவாயில்ல, அப்படியே போகுது.
போயிட்டு இருக்கா? சரி சரி. இப்போ நீங்க பார்த்தீங்கன்னா சேவல் விட்டு போட்டு இன்னைக்கு நாய்க்குட்டி விற்பனை கொண்டு வந்திருக்கிறீங்க.
இது நம்மளை இருந்துச்சுன்னு கொண்டு வந்துட்டேன்.
எத்தனை குட்டி கொண்டு வந்தீங்க?
ரெண்டு கொண்டு வந்தேன் நான்.
ரெண்டு கொண்டு வந்திருக்கீங்க. இது எத்தனை நாள் குட்டினா?
52 நாள் ஆச்சுண்ணா.
52 3 நாளாக காட்டுங்கண்ணா. ஒரிஜினல் தானே, கிராஸ்ல ஒன்றும் கிடையாது இல்லைங்க.
ஒரிஜினல் ஒரிஜினல் ஒரிஜினல்.
சரி, என்ன ரேட்டு கொடுத்தீங்கண்ணா?
அது 5 ரூபாய்க்கு கொடுத்துட்டுண்ணா.
அது 5 ரூபாய்க்கு கொடுத்தீங்க. இது என்ன ரேட்டு சொல்லிட்டு இருக்கிறீங்க?
இது அவ்வளோதாங்க.
வேக்சின் போட்டீங்களாண்ணா?
இன்னும் போடலண்ணா. இப்போதான் 52 நாள் ஆச்சு.
52 நாள் ஆச்சு, 40 நாள்லயே போடலாம்லங்க.
இனிமேல் தான் போடணும். போடலாங்க, இனிமேல் தான் போகணும். டைமிங் இல்லைங்க.
டைமிங்களா? ஓகே, வாங்கிட்டு போகிற கூட சொல்லிடுவீங்களா?
சொல்லிடுவோம்.
சரி, இந்த மாதிரி நாய்க்குட்டி வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
சந்தை குன்னத்தூர் வாங்க, வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
குன்னத்தூர் வந்தால் வாங்கிக்கலாம். Okay okay okay. குன்னத்தூர் வந்தால் வாரம் தான் கொண்டு வருவீங்களா? வாரம் வாரம்
நான் கிடைக்கும் போது கொண்டு வருவேன். வாங்க, நிறையா வருது, வாங்கி கொடுப்போம், வாங்கி கொடுப்போம்.
நிறைய வருது, வாங்கி கொடுப்பீங்களா? ஓகே ஓகே, ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றி. நீங்கள் எங்கேருந்து வர்றீங்கன்னு சொல்லிருங்க.
இங்கே திருப்பூர்ண்ணா சேவல் தாங்க.
வார வாரம் சேவல் விற்பனை கொண்டு வந்துட்டு இருக்கிறீங்க.
நம்ம ஃபுல்லாக கட்டு சேவல் தாங்க வியாபாரம்.
இது என்ன ரேட்டு வரைக்கும் கேட்டிருக்காங்கண்ணா?
இப்போ 4 ரூபா வரையும் கேட்டாங்கண்ணா.
4 ரூபா வரைக்கும் கேட்டீங்க. நீங்கள் என்ன ரேட்டு எதிர்பார்க்குறீங்க?
5 ரூபானா கொடுத்துருவோம்.
5 ரூபானா கொடுத்துருவீங்க. ஓகே ஓகே, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. குன்னத்தூர்ல லேப் கிராஸ் அப்படின்னு நம்ம கிட்ட சொல்லிட்டாரு. பாத்தீங்கன்னா அதையும் சொல்றோம், நிறைய பேர் லேப் கிராஸ் கொண்டு வர்றாங்க, இவர் சொல்லியே கொடுக்குறாரு. வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எங்கிருந்து வர்றீங்க?
வணக்கண்ணா, என் பேர் மகேஷ்ண்ணா. நாங்கள் குன்னத்தூர் தாண்ணா.
குன்னத்தூரே தான். ஓகே, இப்ப லேப் கிராஸ்ங்கிறீங்க.
ஆமாண்ணா,
இப்ப லேப் கிராஸ் வாங்குவாங்களா அப்படின்ட்டு கொண்டு வந்திருக்கிறீங்க.
ஏதோ கொண்டு வந்திருக்கேண்ணா.
சரி, எது கிராஸ் ஆச்சுங்க லேப் கூட?
அண்ணா ஃபீமேல் கிராஸ் தான், மேல் வந்து ஒரிஜினல்.
ஆ, ஒரிஜினல். சரி, என்ன ரேட்டு சொல்லிட்டு இருக்கிறீங்க?
அண்ணா 3 ரூபா சொல்கிறோம்.
கிராஸ் குட்டியே 3 ரூபா சொல்லிட்டு இருக்கிறீங்களா? சரி, என்ன ரேட்டு வரைக்கும் கேட்டிருக்காங்க?
அண்ணா இன்னும் கேட்கல, இப்போ தான் வந்தோம், லேட்டாக தான் வந்தோம்.
இப்போதான் வந்திருக்கிறீங்களா? எத்தனை குட்டி கொண்டு வந்தீங்க?
நான் ஒன்று தான், பேலன்ஸ் எல்லாம் கொடுத்துட்டோம்.
கொடுத்துட்டீங்களா? அதுல என்ன ரேட்டு கொடுத்தீங்க?
அதெல்லாம் 3 மேல்லாம் ஒரு 4 ரூபாயில் கொடுத்துடலாம்.
சரி, இது என்ன மேலா ஃபீமேலா?
ஃபீமேல்ண்ணா இது ஒரு 2.5னா கொடுத்துடலாம்.
சரி, இது என்ன ரேட்டு சொல்லிட்டு இருக்கிறீங்க?
3 ரூபா சொல்கிறோம்.
ஒரு 2 ரூபா நாள் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
2 ரூபா கொஞ்சம் கம்மிண்ணா.
சரி, ஏன்னா லேப் கிராஸ் தானே உங்களுக்கு.
ஆமாண்ணா.
ஒரிஜினலா இருந்தா நீங்க சொன்ன ரேட்டுக்கு போகும். ஓகே ஓகே, ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றி.
சரிண்ணா, thanks.
ஏன்னா நீங்க ஒரிஜினல் இல்லாம கிராஸ்னே சொல்றீங்க, அதுக்கு ரொம்ப நன்றி.
சொல்லி கொடுத்துறேண்ணா.
அதுக்கு ஒரு நன்றி சொல்லிடலாம். ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
ஆ சரி.
பாத்தீங்கன்னா நம்ம நண்பர் சிவா குன்னத்தூர்ல பாத்தீங்கன்னா என்ன நாய் குட்டிங்க இது?
இது டாபர் மேன்.
டாபர்மேன். எத்தனை நாள் குட்டிங்க?
அண்ணா 34 நாள் ஆச்சுங்க.
34 நாள் ஆச்சு. ஓகே, ஆனா குட்டி ரொம்ப சிறுசா இருக்கிற மாதிரி இருக்கு. 34 நாள் ஆயிருச்சுங்கிறீங்க.
ஆனால் 30. ஆமாங்கண்ணா.
இது நீங்க ரொம்ப குட்டியா இருக்கு, டேஸுங்களா?
இது டேஷ் ஒன் பார்ப்பீங்க. ஆமாங்கண்ணா.
ஓகே ஓகே, சரி. எத்தனை குட்டி கொண்டு வந்தீங்க?
அண்ணா ரெண்டு குட்டி கொண்டு வந்து.
ரெண்டே குட்டி தான் கொண்டு வந்தீங்களா?
ஆமாங்க.
விற்பனை எப்படி போயிட்டு இருக்கு?
இதான் இப்போ தான் வர்றாங்கண்ணா, கஸ்டமர்லாம் வர ஆரம்பிக்கிறாங்க.
சரி, எத்தனை மணிக்கு வந்தீங்க காலையில?
அண்ணா இப்போ தான் கொஞ்சம் முன்னாடி ஒன் ஹவர் ஆச்சு.
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் வந்திருக்கீங்க. கொஞ்சம் காலையில நேரத்திலேயே வந்திருக்கலாம்லங்க.
ஆமாங்கண்ணா.
சரி, இந்த டாபர்மேன் என்ன ரேட் சொல்லிட்டு இருக்கிறீங்க?
அண்ணா 6 ரூபா சொல்லிட்டு இருக்கேங்கண்ணா.
6 ரூபா சொல்லிட்டு இருக்கிறீங்க. ஓகே, என்ன ரேட் வரைக்கும் கேட்டிருக்காங்க?
அண்ணா 5,500 5 ரூபா அது மாதிரி தான் கேட்டுருக்கேன்.
சரி, 5 ரூபா நல்ல ரேட்டு தானே கொடுத்துருக்கலாமே.
அதான் பார்த்துட்டு இருக்கேண்ணா.
பார்த்துட்டு இருக்கிறீங்க. சரி, இந்த டேஷன் இந்த குட்டியை பத்தி சொல்லுங்க.
அண்ணா இது டேஷ் ஒன்னா 34 நாள் ஆச்சுண்ணா.
எத்தனை நாள் குட்டிங்க இது? கொஞ்சம் கீழே விட முடியுமா?
ஓ, ரொம்ப குட்டியா இருக்கு.
ஆமாங்க.
கையில எடுத்துங்க எடுத்துங்க எடுத்துங்க. ஓ, டேஷ் ஒன்லயே மினியேச்சர்.
ஆமாங்க.
ஓ, அதை விட சின்ன குட்டி.
ஆமாங்க.
ஓகே ஓகே ஓகே, சூப்பரா இருக்கு, சூப்பரா. இது என்ன ரேட் சொல்லிட்டு இருக்கிறீங்க?
அண்ணா 4,500 சொல்லிட்டு இருக்கேன்.
4,500 சொல்லுங்க. ஃபைனலா என்ன ரேட் தருவீங்க?
நான் 4 ரூபான்னா ஃபைனல் பண்ணிக்கோங்க.
இல்ல இப்ப வர்றாங்களா உங்ககிட்ட இந்த ரேட் சொல்றேன், நீங்க அந்த ரேட்லயே தான் நிப்பீங்களா, குறைச்சு கொடுத்துருவீங்களா?
கொஞ்சம் குறைச்சி கொடுத்துட்ருங்க.
குறைச்சு கொடுத்துருவீங்க. என்ன ரேட் வரைக்கும்? போன வாரம்லாம் எந்த மாதிரி குட்டி கொண்டு வந்தீங்க?
அண்ணா பொம்மேரியன் இது மாதிரிலாம் கொண்டு வந்துட்டுருக்கேங்க.
கொண்டு வந்தீங்க. இந்த வாரம் பொம்மேரியன் கொண்டு வரலையா?
இல்லைண்ணா இப்போ இல்லை ஸ்டாக் இல்லை.
சரி, ஃபைனலா இந்த டாபர்மேன் என்ன ரேட்டு கொடுப்பீங்க?
5 ரூபா கொடுத்துருக்கேன்.
5 ரூபா. 5,500 சொல்லிட்டீங்க, 5 ரூபா கொடுத்துருவீங்க. இந்த டேஷ் ஒன் இதுங்க
அண்ணா 4,500
4,500 கொடுத்துருவீங்க. ஓகே ஓகே, ரேட்டு இன்னும் கம்மியா இருக்க வாய்ப்பு இருக்கா?
இருக்கு. நான் 4 ரூபான்னு ஃபைனல் பண்ணுவேன்.
ஓகே ஓகே ஓகே, உங்க ஃபோன் நம்பர் சொல்லுங்க.
951432514.
மெதுவா மெதுவா சொல்லுங்க.
951432514 கொடுக்கலாங்க.
இந்த நம்பர் நாங்க டிஸ்பிளேல தரலாமா? ஓகே ஓகே, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. பாத்தீங்கன்னா ஒரு அற்புதமான பூனை ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. சூப்பரா இருக்கு. என்ன பூனைன்னு கேட்கலாம். அவங்க பாத்தீங்கன்னா அப்படியே குழந்தை மாதிரி வச்சிருக்கிறாங்க. அப்படியே மூஞ்சி காட்டுங்கண்ணா. ஓ, சூப்பரா இருக்கு. சரி, இந்த பூனை பத்தி சொல்லுங்க. இந்த பூனை பேர் என்னங்க? அது ஃபர்ஸ்ட் சொல்லுங்க.
அண்ணா பெர்ஷன் கேட்டண்ணா.
வெஸ்டர்ன் கேட்டு. ஓகே, இதை வீட்டுக்கு அழகாக வளர்த்துற பூனை தானுங்க.
ஆமாங்க.
என்ன ரேட்டு வருதுங்க?
அண்ணா இது வந்துட்டு 4 ரூபா வருங்க.
4 ரூபா வருது. என்ன ரேட்டு வரைக்கும் கேட்டிருக்காங்க?
இதை யார் கேட்கணும், இப்போ தான் எடுக்கிறேன் வெளியே.
ஒரு மாசத்துக்கு முன்னாடி வந்து இந்த மாதிரி பூனை குட்டி கொண்டு வந்துருக்காங்க.
ஆ
ரெண்டு குட்டி சேர்ந்து 4 ரூபாய்க்கு தரேன்னாங்க. நீங்க ஒண்ணு 4 ரூபா வருது
இல்லைண்ணா இது நம்ம பெர்ஷன் கேட்டு ஒரு நல்ல ஒரிஜினல் குவாலிட்டி.
அப்படிங்களா? Okay okay okay, ஃபைனலும் 3 ரூபா கொடுக்கலாம்.
3 ரூபா வேணால் ஃபைனல் பண்ணிக்கலாம்.
எத்தனை நாள் குட்டிங்க?
இது 1.5 மாதம்.
1.5 மாசம். வேக்சின் எல்லாம் போட்டிருக்கான்.
ஆ போட்டிருக்கணும்.
எத்தனை மாசத்துல இதுக்கு வேக்சின் போடணும்?
அண்ணா இது ஃபஸ்ட்டு 20 நாளுக்கு அப்புறம் 20 டேஸ்லேயே பண்ணிடுவோம்.
இதுக்கு எந்த மாதிரி ஃபுட்டு எல்லாம் கொடுக்கணுங்க?
ஆனால் இதுக்கு தனியாக ஃபுட் இருக்குண்ணா.
என்ன ஃபுட்டுங்க?
மியோ ஃபுட் இருக்குது.
மியோ ஃபுட்டு. வேற நம்ம நார்மலா வாங்குறவங்க எந்த மாதிரி கொடுக்கலாம்?
தயிர் கொடுக்கலாண்ணா.
சரிங்க.
அப்புறம் எக்கு இது மாதிரியெல்லாம் கொடுக்கலாம்.
ஓ, தயிர் எக்கு இந்த மாதிரி தான் கொடுக்கணும். ஏன்னா வாங்கிட்டு போறவங்க அப்படிதான்.
பாய் கேரட்டு அதெல்லாம் கொடுக்கலாம்.
நம்ம நார்மல் சாப்பாடுலாம் போட்டால் சாப்பாடாது.
ஆ சாப்பிடலாம். மியோ ஃபுட்டு தான் மேக்ஸிமம்.
தயிர், பால், பால் கொடுக்கலாங்களா?
இல்லைண்ணா மியோ ஃபுட்டு மட்டும் கொடுப்போம்.
இந்த அதெல்லாம் போட்டீங்கன்னா இந்த மாதிரி முடியல வராது.
ஆ ஆ
நீங்க மியோ ஃபுட்டு தான் கொடுத்துட்டு இருக்கிறீங்க. ஓகே ஓகே, இதை பராமரிக்கிறது தனி ஒரு அமௌண்ட் வேணுமாட்டிருக்கு.
ஆ
சரி ஓகே. இந்த மாதிரி குட்டி ரெகுலரா கிடைக்குமா?
ஆ கிடைக்குண்ணா.
உங்க ஃபார்ம் இது வச்சிருக்கிறீங்களா?
அண்ணா இல்லைண்ணா கடை வச்சுருக்கோம்.
கடை வச்சு அதான் ஃபார்மான்னு கேட்குறேன். சரி, இந்த கடையில என்ன இது இது ஒண்ணுதான் இருக்கா இந்த கலர்ல?
இது ஒன்று தான் இருக்குண்ணா. அதெல்லாம் குட்டி தான் இருக்குது.
ஆ, குட்டி தான் இருக்குங்களா? சரி சரி, ஓகே ஓகே. சரி, இது என்ன ரேட்டு வருங்க?
அண்ணா 3 ரூபாண்ணா ஃபைனல்.
அது கம்மி ஆகாதா?
ஆ
சரி, உங்களுக்கு அந்த ஃபர்ஸ்ட் ஒரு நம்பர் கொடுத்தீங்களா, அதே நம்பர் தானா?
அதே
நம்பர் டிஸ்பிளேல கொடுக்குற, தேவைப்படுறோம் கான்டாக்ட் பண்ணிட்டு.
ஆ.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றி.